வணக்கம் அனைவருக்கும். இது ஒரு புதிய சவால். நமது போட்டியாளர்களை சந்திப்போம். இது எங்கள் பச்சை அழகி ஜெஸ், இந்த மர்மமான வைர ஆடை அணிந்த அழகி லிவ், மேலும் எங்கள் மர்மமான ரத்தினம் ராக்ஸி. தொடங்குவோம். உங்களுக்கு மாயாஜாலம் வேண்டுமா? நம்முடைய வீட்டை சிவப்பாக வண்ணம் தீட்டுவோம். இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஓ ஆம், அது சரி. என் நிறம் எல்லாவற்றிலும் சிறந்தது. முடிந்துவிட்டது. சரியா? பெண்களே, உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது? சரி சரி, நான் உங்களுக்கு மந்திரம் என்ன என்பதை காட்டப் போகிறேன். அதுதான், இது குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்? என்ன என்ன நடக்கிறது? ஓப்ஸ்.
ஓ இல்ல, என்ன நடந்தது?
நன்றாக, நமது வீடு சிறப்பாக இருக்கும். ஆம், ஒரு கூரை அமைப்போம். சரி, அருமை.
சரியாக இருக்கிறது. என்ன என்ன? எனக்கு சுவாசிக்க முடியவில்லை. என்ன நடக்கிறது?
வாங்க.
நான் சோர்வாக இருக்கிறேன். ஆ
ஓ இல்ல லெவ், உனக்கு என்ன ஆச்சு? ஓ, பட்டாம்பூச்சிகள். வாங்க, என் வீட்டுக்கு போகலாம். எப்படி? அது மிகவும் சிறந்தது. எல்லாம் முடிந்தது. சிறந்தது. ஒரு குளிர்ச்சியான கூரை செய்வோம். சரி, இங்கே ஒரு ஸ்டேப்லர் தேவைப்படும். நான் கூரையை அழகாக தலையணை போலவே செய்ய போகிறேன். ஓ, இப்படா நாங்கள் சில மந்திர ரத்தினங்களை உருவாக்கப் போகிறோம். மேலும் சில பூக்கள் என் வீட்டை அலங்கரிக்கும். ஓ, அதை பாருங்கள், அற்புதம். ஓ இல்ல,
ஆ, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? என்னிடம் இருக்கிறது. இங்கே ஒரு திரை வைப்போம். இப்போது இது மிகவும் சிறப்பாக உள்ளது.
ஆ சரி, நீ சொல்றது தான். இது குளிர்ச்சா இருக்கு. இப்போ என் வீட்டையும் அழகா மாற்ற போறேன். அது அழகா இல்லையா? கூரையின் மீது சில விவரங்களை சேர்ப்போம். மற்ற ஜன்னல்களில் அழகான வடிவங்களை சேர்ப்போம். இன்னும் என்ன செய்யலாம்? சரி, மேலும் மந்திரம் சுவர்கள் அழகான சப்திகிரகமாக மாறுகின்றன. ஓ ஆம், என் வீடு ஏற்கனவே பிரகாசமாக ஜொலிக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது. சரி, அது சரி, அருமையான யோசனை. ஆனால் எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. கவனமாக பாருங்கள், இது குளிர்ச்சியாக இருக்கும். இப்போது இந்த எமரால்டா இங்கே நட்டுவிடலாம். இந்த சப்திகள்களை வளர்வதை பாருங்கள்.
மற்ற பக்கத்திலிருந்தும். வாவ், என்ன அழகு! இப்போது கதவை வண்ணம் பூசுவோம்.
ம், ஆம், அது எப்படி? இது போலவே.
இன்னும் சில திருத்தங்கள் செய்தால் நான் முடித்து விடுவேன்.
வாவ், சிறந்தது.
அப்படியானால் இங்கே மேலும் அழகை தேவை. இந்த அழகான மணிகல்லை பாருங்கள். இதை நான் சுவரில் இங்கே வைக்கப் போகிறேன்.
அது ஒரு சிறந்த யோசனை ராக்ஸி. அதே போல நாமும் செய்வோம் ஜெஸ்.
வாவ் பெண்களே, நீங்கள் அற்புதமான வேலை செய்தீர்கள். ஒவ்வொரு வீடும் மிகவும் தனித்துவமாகவும் உங்கள் மந்திரக்கல்லுக்கு அருகில் இருப்பது போலவும் தெரிகிறது. ஜெஸ்ஸின் வீடு எமரால்டை போல பச்சையாகவும் பிரகாசமாகவும் உள்ளது. ராக்ஸியின் வீடு ரூபியைப் போல மிகவும் அழகாகவும் சிவப்பாகவும் உள்ளது. அப்படியெனில் இப்போது அடுத்த சுற்றுக்கு செல்லலாம். நாம் எங்கள் வீடுகளின் உள்ளே அலங்கரிக்க வேண்டும். ஹம், என்ன செய்யலாம்? ஓ சரி, நான் முதலில் என் உருவப்படத்தை இங்கே தொங்கவிடப் போகிறேன். மேலும் சில படங்கள், அதனால் அது அழகாக இருக்கும். இப்போது சூழ்நிலைக்காக சில மெழுகுவர்த்திகளை இங்கே வைக்கலாம். அவற்றை ஏற்றுகிறேன். மற்றொரு பக்கத்திலும்.
வாவ். Praise wallet.
கற்றிரு. நான் வேறேதாவது யோசிக்க வேண்டும். ஓ சரி, ஒரு முத்தம் வீசி உதடுகளை உருவாக்குகிறேன். அடா, சிலிங்கை பற்றி என்ன? அப்படியே இதோ ஒரு அழகான இதயம். இதை இங்கே மாடத்தில் வையுங்கள். இரண்டு மூன்றாக. இப்போது விளக்குகள். ஒவ்வொரு பகுதியாலும் வீடு மேலும் வசதியாகிறது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். இப்பொழுது ஒரு மேசை சாண்ட்லியர், பஞ்சி மலர்களுடன் ஒரு குவளை, ஒரு வசதியான மென்மையான நாற்காலியை மறக்காதீர்கள். இதோ நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏ, இங்கே மிகவும் வசதியாக இருக்கிறது.
நன்றாக கவனிக்கவும். முதலில் டேப்பை அகற்றுவோம்.
ஆமா, இங்கே நமக்கு அற்புதமான ஒன்றுள்ளது. வடிவமைப்பு ரொம்ப அழகா இருக்கு. ஆஹா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஆம், நான் இது போன்ற ஒன்றை கற்பனை செய்தேன். இப்போது விளக்குகளை சுவர்களில் தொங்க விடுவோம். நன்றாக இருக்கிறது.
அவற்றை சில திரைகளால் மூடுங்கள். ஓ, இத பாருங்கள், எவ்வளவு குளிராக இருக்கிறது. எனக்கு இங்கே ஒரு கேமரா இருக்கிறது. சில படங்களை எடுத்துக்கொண்டு சுவற்றில் தொங்க விடுவோம். ஓ ஆம், இந்த செல்பிகளை நான் விரும்புகிறேன். ஹம், ஏதோ ஒன்று குறைவாக உள்ளது.
ஓ,
நிறுத்துங்கள். சரி, எனக்கு சில அலமாரிகள் தேவை. சரி, இங்க இப்போது எனக்கு ஒரு மேசை தேவை. மலர்கள் மற்றும் மென்மையான பாய் கொண்ட நாற்காலியை மறக்காதீர்கள். நிச்சயமாக.
சரியானது.
இங்கே எவ்வளவு வசதியாக இருக்கிறது. எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஹம், ஒரு பனிக்கட்டி மாடையை உருவாக்கலாம். ஆம், சில மந்திரங்களை பயன்படுத்தி இதோ.
இப்போது சுவர்களை அலங்கரிப்போம். ஓ ஆம்.
இப்போ வந்து ஒரு பயோபடம் எடுத்து அதை அங்கே சுவரில் தொங்க விடுவோம். அழகான புகைப்பட சுவடிகள் பற்றி மறக்காதீர்கள். இது அருமையா இருக்கும். சில கற்களை கொண்டு இதை செய்வோம். வாவ், ஜெர்ம் பிரகாசாவும் தனித்துவமாகவும் சிச்சர். இப்போ கொஞ்சம் பிரகாசமான ஃப்ரேமர் சேர்க்கவும். அடுத்ததாக நாங்கள் தரையில் மென்மையான பொருளை வைக்கப் போகிறோம். மேசையை மறக்காதீர்கள். அதன் மேல் சில அலங்காரங்களை வைப்போம். மேலும் ஒரு அழகான நாற்காலி. அது வெளிப்படையானதும் தான். காற்று, அது புயலா? ஓப்ஸ், நான் இதை பார்த்து நினைக்கல. ஏன், என்ன நடக்குது ராக்ஸி? என்னை உள்ளே விட முடியுமா? ஆம், கண்டிப்பாக உள்ளே வாருங்கள். ஆஹா, என் வீட்டுக்குள் புயல் இருக்கிறது. ஓ, உங்களுக்கு சூடாக வேண்டும். கவலைப்படாதீர்கள், எனக்கு சில கெட்டில்கள் உள்ளன. அதனால் நீங்கள் விரைவில் சூடாகி விடுவீர்கள். இதோ உங்களுக்கு சூடாக ஒரு தேநீர். மிகவும் நன்றி, நீங்கள் மிகவும் நல்ல வரவேற்பாளர். இவை எங்கள் வீட்டின் உள்ளே உள்ளவை. அவை உண்மையில் குளிர்ச்சியாக இருக்கின்றன. ஒவ்வொன்றும் மிகவும் தனித்துவமானதும் அசல்.
நாம சப்பல்ய பண்ணோம்னு நீங்க நினைக்கிறீங்களா? இது ரொம்ப டேந்து வீட்டு போல உள்ளது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே?
இருக்குதா? வாவ், உள்ளமைப்பு மிகவும் கவர்ச்சிகரமாக இருக்கிறது. இது இங்கே உண்மையில் அழகாக இருக்கிறது. அருமையான வேலை ராக்ஸி.
அற்புதம். ஹே பெண்களே.
கவனமாக இருங்கள். நான் உங்களுக்கு ஏதோ ஒன்றை காட்டப் போகிறேன். பாருங்கள்.
வாவ், அது என் முறை இப்போது. இங்கே வா.
ஏ, நானும் தயாராக இருக்கிறேன்.
நானும் அப்படித்தான். எல்லா பெண்களும், நீங்கள் எல்லாரும் தயாரா? ஏ, ஆரம்பிக்கலாம். இல்ல திருவிழா தொடங்குகிறது.
ம், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ம், கிரு இதோ. ஆ ஆ ஓ இல்ல.
என் பொம்மை, நீ சரியா இருக்கியா? நான் உனக்கு இப்போ காட்டுறேன். இப்போ.
வாவ், அப்படியே எனக்கு தேவைப்பட்டது.
ஒரு நிமிடம், இதோ கூரை.
ஆஹா, பிராவோ.
மற்றவர்களின் உதவியின்றி நான் எல்லாவற்றையும் செய்வேன். வாவ், தயார். பா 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 பா. எங்கள் அடித்தளம், இரண்டாவது மாடி, மூன்றாவது ஒன்று மற்றும் கூரை.
வாவ், நான் உண்மையில் சோர்ந்து போய்விட்டேன். அர்த்தமற்றது. என் வீடு மிகவும் அழகாக இருக்கும். அது அக்கம் பக்கத்தில் சிறந்ததாக இருக்கும். வாங்க தொடங்கலாம். நமக்கு ஒரு ஜன்னல் இருக்கும். ஹோம்ஸ், ஒரு பொன்னான வீடு செய்யலாம். என் பொம்மைக்கு சிறந்தது தேவை. இன்னும் கொஞ்சம் பொன். இப்படித்தான்.
நீ என்ன நினைக்கிறாய் மியா? ஹோம், இது உண்மையில் அழகாக இருக்கிறது. ஓ, எனக்கும் ஒரு யோசனை வந்துவிட்டது. பாரு, நான் என் வீட்டை மிகவும் வண்ணமயமாக செய்ய போகிறேன். என்னிடம் இந்த அழகான மார்க்கர்கள் இருக்கின்றன. வாவ், எனக்கு இது மிகவும் பிடிக்கும்.
அது அற்புதம். இப்போது இதோ என் கூரை. நான் வண்ணமயமான பென்சில்களை பயன்படுத்தப் போகிறேன்.
இப்போது எவ்வளவு ஸ்டைலிஷாக இருக்கிறது பாருங்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
ஜானிஸ், who உம் சரி சரி, என் வீடும் இப்போது அலங்கரிக்கப்படும்.
வாவ், அந்த லபு பூசுகளை பாருங்கள். இது அழகாக இருக்கிறது.
மீண்டும் தொடர்கிறோம்.
நான் லபூபு என்று எழுத்துக்களை எழுத வேண்டும். அருமை! இந்த அழகை பாருங்கள். என் வீடும் அழகாக இருக்கிறது, இல்லையா? ம்ஹும். உங்களுக்கு இது பிடிக்கிறதா? ஆ, ஹும். உன் புதிய வீட்டை பிடிக்கிறதா?
அது ஒரு உறுதியான ஆம். ஓ, இது குளிராக இருக்கிறது. உங்களுக்கு குளிரா?
ஆம், மிகவும் குளிரா இருக்குது. அழாதே, எனக்கு ஒரு யோசனை இருக்குது.
நாம் ஒரு நெருப்பிடம் அமைக்கப் போகிறோம்.
இல்லை.
நான் எல்லாவற்றையும் மிகவும் சிறப்பாக மாற்றுவேன். அதுதான். நீங்கள் உட்காரலாம். ஆஹா, சரியானது.
நீங்கள் அதை விரும்புகிறீர்கள் என்று மகிழ்ச்சி. ஹூம், எனக்கும் ஒரு நெருப்பு இடம் இருக்கும். இதோ.
சி ஓப்ஸ். ஓ, நான் இதை நன்றாக யோசிக்கவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும்? சரி, என் காலணி கயிறுகள். இது ஆரஞ்சு நிறத்தில் உள்ளது மற்றும் அது தீ போல தெரிகிறது. ஆம், இதுவே மிகவும் சிறந்தது. உட்காருங்கள் லப்புப்பு. நான் உண்மையில் இதை மிகவும் விரும்புகிறேன். நன்றி. ஓ, இது நகைச்சுவையாக இருக்கிறது. ஹம், நான் ஒரு திரைப்பட தியேட்டர் உருவாக்குவேன்.
அப்படியா? எப்படி பிடிக்கிறது?
ஓ ஓ ஓ, இல்லை, அது ஓ, அது தவறான படம். ஒரு நிமிடம்.
நான் எல்லாவற்றையும் சரி செய்வேன். ஆம், இது மிகவும் சிறந்தது. லபுபு சாகச படம். இதை நீங்கள் கண்டிப்பாக விரும்புவீர்கள்.
சரி,
இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. இங்கிருந்து விலகிவிடு.
ஹம், ஒரு நிமிடம். நானும் ஒரு அதிசயமான காரியம் செய்ய போகிறேன். அது வேலை செய்யவில்லை. ஓ, நான் யோசிக்கிறேன். ஓ, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துவிட்டது. எனக்கு சில துணி மற்றும் சில ஒளி தேவை. வாவ், உங்களுக்கு இது பிடிக்கிறதா?
Of of apps. ஓ, உங்களுக்கு ஒரு படுக்கை வேண்டும். நான் இப்போது எல்லாம் செய்வேன். பாருங்கள், இது உங்களுக்கு சரியானது. ஓ, ஊம், சரி.
இது இருக்குமே இல்ல. ஓ, இது அழகாக இருக்கிறது. எவ்வளவு வசதியாக இருக்கிறது. நிச்சயமாக. என் அழகுக்காக எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நான் என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு ஒரு வசதியான மற்றும் சுகமான படுக்கை வேண்டும். அதுதான். வேலைக்கு இறங்குவோம். வாவ், எனக்கு இந்த ஸ்பான்ஸ் வேண்டும். அப்படியே போடுங்கள். நமக்கு ஒரு படுக்கை கிடைத்துவிட்டது. ஆனால் ஏதோ ஒன்று கண்டிப்பாக குறைவாக உள்ளது.
ஆஹா, சரி, ஒரு போர்வை. இன்னும் சில அலங்காரங்களை சேர்த்து முடிந்தது. ஜானிஸ் பற்றி என்ன?
என்ன? அஃப், சரி, அடுத்ததுக்கு போகலாம். என் லெபுபுவுக்கு கண்டிப்பாக ஒரு அலமாரி தேவை. நான் அறையையும் அலங்கரிக்கிறேன்.
ஓ ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. ம்ம், நான் பியானோ வாசிக்கிறேன்.
ஹம், எனக்கு தெரியும். நான் ஒரு அலமாரியும் செய்ய போகிறேன். உள்ளே என்ன இருக்கிறது? உம், எதுவும் இல்ல. சரி, என் லெபுபுவுக்காக உடைகள் தயாரிக்க போகிறேன். இந்த அழகான உடையை பாருங்கள். மேலும் ஒரு ஜாக்கெட். அலமாரியை நிரப்புகிறேன். இப்போது இந்த அறை மிகவும் வசதியானதாக உள்ளது. வாவ், ஒரு அலமாரி. எனக்கும் ஒன்று இருக்கிறது. ஹம், இதை சுவரில் தொங்க விடுவோம். நான் ஆஃப், எனக்கு பசிக்கிறது.
ஓ, உங்களுக்கு சாப்பிட வேண்டுமா? ஹூம், இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கிறது.
ஏய், ஓ இல்லை, அது எனது சிறந்த யோசனை அல்ல. ஆனால் எனக்கு ஒரு திட்டம் உள்ளது. நாம் கிச்சன் உருவாக்குவோம். பகுதியை அமைத்தல். ஆப்ஸ்.
ஓ,
நாம ஒரு சாண்ட்விச்சை பெற்றுள்ளோம். ம்ம், ருசியாக இருக்கிறது.
நானும் ஏதாவது செய்வேன். உம் உம் இல்ல, பாரு மியா, இது மேசைக்கு சரியான அளவு. சில நாற்காலிகள். வாவ், இது அற்புதமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் அலங்கரிக்கிறேன். இதோ என் லேபு. நல்ல தேநீர் விருந்து நடத்துங்கள். ஓ, என்னை அருமை.
என்ன? இல்லை, அது போதாது. குளியலறை செய்ய நேரம் வந்துவிட்டது. ஓ சரி, தண்ணீர் நன்றாக இருக்கிறது. அது ரொம்பவும் நல்லது. ஒரு நிமிடம், இங்கே ஒரு செடி இருக்கிறது. நான் மிகவும் குளிர்ச்சியான ஏதாவது செய்வேன். இதை போலவே என் குளியலறை தயார். ஆனால் இது முற்றிலும் வேறுபட்டது. எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஓ, நன்றாக இருக்கிறது. ஹம், சரி, எல்லாவற்றையும் ஆன் செய்கிறேன். சரி, என் கூரையை பற்றியும் ஏதாவது செய்வேன். டாடா, இதை பற்றி உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? வாவ், இது அழகாக இருக்கிறது.
ஒரு மர வீடு மற்றும் ஊஞ்சல் நன்றாக இருக்கிறது. ஹூ, சரி, நமக்கே ஒரு பொழுதுபோக்கு இருக்கிறது. இந்த பெரிய சக்கரத்தை பாருங்கள். ஆம், இது நன்றாக இருக்கிறது. அழகாக இருக்கிறது. எங்கள் வீடுகள் அற்புதமாக இருக்கின்றன. ஆம், சரிதானே? அற்புதம். நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் செய்யவும், கீழே கருத்து இடவும், மேலும் எங்கள் சேனலுக்கு சந்தாதாரராக மறக்காதீர்கள். விரைவில் சந்திப்போம்.